அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நாம் எதிர்பார்த்தபடியே இன்று TNPSC group 4க்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான நியூஸ். வேக்கன்சியை பொறுத்தவரையும் நீங்கள் பெருசாக ஃபீல் பண்ணாமல் நம்முடைய கோல் நமக்கு 3935 வேக்கன்சியில் ஒரு போஸ்டிங் மட்டும்தான் நம்முடைய இலக்காக இருக்கணும். ஸோ நமக்கு 3905 வேக்கன்சி தானே இருக்குது, ரொம்ப குறைவான வேக்கன்சி வந்துருச்சு அப்படின்ற லோ எய்மை, லோ தாட்டை மனசில் வச்சுக்காமல் 3935 வேக்கன்சி இருக்குது, அதில் நமக்கு ஒரு வேக்கன்சி மட்டும் தான் நம்ம ஜாயின் பண்ண முடியும். அந்த ஒரு வேக்கன்சி தான் நம்முடைய இலக்காக இருக்கணும். ஸோ கவலைப்படாமல் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வெரி ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள், திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்கள், மோர் டெஸ்டஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய இலக்கு 2025 அரசு பணிக்கு சேரணும். நோட்டிஃபிகேஷன் வெளியாச்சு. இனி வரும் காலங்களில் இருக்கக்கூடிய இந்த 3 மாதங்களை மிக சிறப்பாக கையாளணும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த 3 மாதங்களை பயன்படுத்தி கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ரிசல்ட் நல்லபடியாக வரும். Olympia IAS Academy சார்பாக தினசரி மாதிரி தேர்வுகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்த வாரம் முதல் டெஸ்ட் பேட்ச் நியூ சிலபஸ் படி வந்து பார்த்திங்கன்னா நியூ டெஸ்ட் பேட்டர்னாக போக போகுது. இந்த டெஸ்ட் பேட்டில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. நிச்சயமாக நம்முடைய Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாதிரி தேர்வுமே அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 1லேருந்து குரூப் 4 வரையும் பார்த்திங்கன்னா பிரதிபலிக்கும். குறிப்பாக குரூப் 4க்கு பொதுத்தமிழ் பகுதியும் சரி, பொது அறிவியல் பகுதியும் மிக சிறப்பான முறையில் கேள்வித்தாள்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதை சரியாக பயன்படுத்திக்காங்க. நிச்சயமாக இந்த குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 100% கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மிக குறைந்த கட்டணத்தில் டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. டெய்லி டெஸ்ட்டை பொறுத்தவரையும் குறிப்பாக ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியும் ஜிஎஸ் பகுதியில் பார்த்துருந்தேங்க. இனி வரும் காலங்களில் இலவச மாதிரி தேர்வை பொறுத்தவரையும் பொது தமிழ் ஒரு நாள், அடுத்தது வந்து பொது அறிவியல் பகுதி ஒரு நாளும் மாறி மாறி 30 30 கேள்வியை நாம் இந்த 3 மாத காலகட்டத்தில் பார்க்குறோங்க இலவசமாக. இது இல்லாமல் பெய்ட் டெஸ்ட்டாக மிக குறைந்த கட்டத்தில் வீக்கெண்டு அண்டு மந்த்லி டெஸ்ட்டாக போகுங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா முழு இலவச மாதிரி தேர்வு நடைபெற உள்ளது. இந்த முழு இலவச மாதிரி தேர்வில் நீங்கள் கலந்து கொண்டு இந்த தேர்வு, இந்த கேள்வித்தாள் எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, அடுத்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்றதை உங்களுடைய ஃபீட்பேக்கை தாங்க. அதன் அடிப்படையில் இந்த டெஸ்ட் பேட்சை, இந்த முழு மாதிரி தேர்வை எழுதிட்டு நீங்கள் இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணலாமா வேணாமன்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கலாங்க. இந்த முழு மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ பொறுத்தவரையும் பொது தமிழ் பகுதியிலிருந்து 30 கேள்விக்கான விடை குறிப்புகளை பார்க்கலாங்க. டெஸ்ட் நம்பர் 23, அலகு 7. இங்கே டேட் மட்டும் மிஸ்டேக் ஆகிருக்கு, சேஞ்சஸ் ஆக்கணும். அலகு 7, இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பு நம்ம வந்து பொது தமிழ் பகுதியில் கடைசியாக இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய இந்த தலைப்பை பொறுத்தவரையும் 15 கேள்விகள் இடம்பெறுங்க குரூப் 4க்கு. ஸோ இதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம தெளிவாக பார்க்கலாம். தமிழ் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பள்ளி புத்தகத்திலிருந்து, குறிப்பாக பழைய புத்தகம் புதிய புத்தகம் இரண்டு புத்தகங்கள்லேருந்து சிறப்பாக படித்து அதை ரிவிஷன் பண்ணி இதில் இருக்கக்கூடிய சிலபஸை முழுமையாக படிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. படித்து ரிவிஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுங்க. முதல் கேள்வி, பொருந்தாதது எது? ஆர்வலர்னா அன்புடையவர், சரி. புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். என்புனா வாழ்க்கை நிற்கு, வாழ்க்கை வராது. என்புனா எலும்பை குறிக்கும். திருக்குறள்லேருந்து எடுக்கப்பட்டது அறிஞர் பொருள். அன்புடைமை தலைப்பில் இருக்கும். அன்புடைமை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகாரமாக வந்து கொடுத்துருப்பாங்க சிலபஸில். கேள்வி 2, அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு டேஸ் ஏந்த தொடர்பு, என்போடு ஏந்த தொடர்பு. கேள்வி 3, கருணை வீரம் இரண்டிற்குமே அடிப்படை எது? அன்பு. கேள்வி 4, டேஸ் இல்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்கும். அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்கும். கேள்வி 5, அன்பகத்தில்லா பிரித்து எழுதுக. அன்பு குட்டல் அகத்து குட்டல் இல்லா. கேள்வி 6, திருவள்ளுவர் காலம் என்ன? திருவள்ளுவருடைய காலம் கிமு 31. கேள்வி 7, சரியான இணையை தேர்வு செய்க. கீழ்திசை சுவடிகள் நூலகம் சென்னையில் உள்ளது, சரி. அரசு ஆவண காப்பகம் மதுரையா? கிடையாது, தவறு. சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர், சரி. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் திருச்சியா? கிடையாது, தவறு. அப்போ இங்கே சரியான இணை 1 மற்றும் 3 சரி. கீழ்திசை சுவடிகள் நூலகம் சென்னையில் அமைந்துள்ளது. அரசு ஆவண காப்பகம் சென்னையில் தான் இருக்கும், இங்கே மதுரைன்னு தந்திருக்காங்க, தவறு. சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வந்து சென்னையில் தான் அமைந்துள்ளது. கேள்வி 8, தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியை மேற்கொண்டவர் யார்? உவேசா. தமிழ் தாத்தா என்று அழைக்கக்கூடிய உவேசா தான் தன் வாழ்நாள் முழுவதுமாக ஓய்வில்லாமல் பதிப்பு பணியை மேற்கொண்டவர். உவேசாவின் இயற்பெயர் என்ன? வேங்கடரத்தினம். கேள்வி 10, டாக்டர் உவேசா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் நிறுவப்பட்ட ஆண்டு எப்பொழுது? 1942. கேள்வி 11, உவேசா பதிப்பித்த நூல்களில் சரியானதை தேர்வு செய்க. உவேசா பதிப்பித்த நூல்களில் புராணங்கள் 12 பதிப்பிச்சிருப்பார், சரி. உலா 9 சரி. கோவை 10 கிடையாது. தூது 12 கிடையாது. கோவை தூது ரெண்டுமே 6 6 வந்து பதிப்பிச்சிருப்பார். அப்போ உவேசா பதிப்பித்த நூல்களில் சரியானது 1 2. உவேசா பதிப்பித்த நூல்களை அப்படியே முழுமையாக பார்க்கலாம். 8 தொகையில் 8, 10 பாட்டு 10, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை மூணுமே ஒன்று ஒன்றா இருக்கும். கோவை தூது 6 நூல்களை பதிப்பிச்சிருப்பார். வெண்பா நூல்கள் 13, அந்தாதி 3, பரணி, மும்மணி கோவை, இரட்டை மணி மாலை இது எல்லாமே 2 2. பிற பிரபந்தங்கள் 4.
ரொம்ப முக்கியமானது, உவேசா தலைப்பில் இருக்குது. கேள்வி 12, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த பாடல் வந்து நாலடியாரில் இடம்பெற்றிருக்கும். ஆசிரியர் சமண முனிவர். கேள்வி 13, தவறான இணையை தேர்வு செய்க. நன்கணியர்னா நெருங்கியிருப்பவர், சரி. செய்னா செயலா? கிடையாது. செய்னா வயலை குறிக்கும். செய்னா வயல், செய் என்பதன் பொருள் வயல். அப்போ தவறான இணை ஆப்ஷன் பாம்பே. அதே அணையார் என்பதன் பொருள் போன்றோர். சேய்மைனா தொலைவு, சரியாக இருக்குது. மற்ற மூணு சரியாக இருக்குது. பி ஆப்ஷன் தவறாக இருக்குது. கேள்வி 14, மேல்கணக்கு நூல்கள் எவை? மேல்கணக்கு நூல்கள்னாவே 10 பாட்டும் 8 தொகை தாங்க. 10 பாட்டு 8 தொகை தான் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லலாம். கேள்வி 15, ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற பாடலை பாடியவர் யார்? ஆற்றுணா வேண்டுவது இல் இது வந்து பார்த்திங்கன்னா பழமொழி 400 நூலில் இடம்பெற்றிருக்கும். ஆசிரியர் முன்றுறை அரையனார். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்று பொருளை தரக்கூடியது. ஆற்றுணா பிரித்து எழுதுக. 6 கூட்டல் உணா, சரியான விடை ஆப்ஷன் சரி. கேள்வி 17, வைதோரை கூட வையாதே இந்த வைய முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்று பாடியவர் யார்? வைதோரை கூட வையாதே இந்த வைய முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்று பாடியவர் கடுவெளி சித்தர். கேள்வி 18, பின்வரும் கூற்றுகளோடு தொடர்புடையவர் யார்? உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர், சரி. எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர். எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியிருப்பார். கேள்வி 19, நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாலிய நிலனே என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நாடாக ஒன்றோ காடாக ஒன்றாவே புறநானூறு நூலில் ஔவையார் பாடியிருப்பாங்க. கேள்வி 20, மிசை என்பதன் பொருள் என்ன? மிசைனா மேடு. மிசை என்பதன் பொருள் மேடு. கேள்வி 21, தாராபாரதி காலம் என்ன? தாராபாரதி பார்த்தீங்கன்னா 26/2/1947 பிறந்து 13/5/2000 இயற்கை எழுதியிருப்பார். தாராபாரதி காலம் 26/2/1947 to 13/5/2000. B option, C option, D option பார்க்கலாம். பி ஆப்ஷனை பொறுத்தவரையும் 5/10/1823 to 30/1/1874 வள்ளலாருடைய காலம். 19/2/1855 to 28/4/1942 UVESA காலம். அடுத்து டி ஆப்ஷன் 11/12/1882 11/9/1921 பாரதியாருடைய காலம். கேள்வி 22, எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் யார்? தாராபாரதி. கேள்வி 23, செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம் என்று பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர் யார்? எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புலம் என்னும் சொல் எதை குறிக்கும்? புலம் என்னும் சொல் நிலத்தை குறிக்கும். கேள்வி 26. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் என்று பாடியவர் யார்? கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். இந்த பாடலை பாடந்து வள்ளலார் திருவருட்பாவில் இடம்பெற்றிருக்கு இந்த பாடல். கேள்வி 27. உவேசாவுக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. உவேசாவுக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு 2006. கேள்வி 28. நாலடி நானூறு என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலடி நானூறு என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். கேள்வி 29. பதினேன் என்றால் என்ன? பதினேன் என்றால் 18 என்று பொருள். கேள்வி 30. வாய்மொழி இலக்கியம் என்று அழைக்கப்படுபவை எவை? வாய்மொழி இலக்கியம்னாவே நாட்டுப்புற பாடல்களை வாய்மொழி இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோவை பொறுத்தவரையும் பொதுத்தமிழில் அலகு 7 இருக்கக்கூடிய மிக முக்கியமான 30 கேள்விக்கான விடை குறிப்புகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோக்கான கொஸ்டின் பேப்பர் PDF link டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் ரைட் பண்ணி பார்த்துக்காங்க. நிச்சயமாக Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாதிரி தேர்வும் எக்ஸாம் பாயிண்ட் ஆப்லேருந்து தான் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. நம் எண்ணங்கள் உயர்வாக இருக்கும்போது நம்ம செயல்கள் உயர்வாக இருக்கும். நம் செயல்கள் உயர்வாக இருக்கும்போது நம்முடைய வெற்றி மிக எளிமையாக நம்மை வந்து சேரும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். எக்காரணத்தை கொண்டும் 3935 வேக்கன்சி தான் வந்திருக்கு, ரொம்ப குறைவாக இருக்குன்னு அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் இந்த 3935 வேக்கன்சியில் நானும் ஒருத்தனாக இருப்பேன், நிச்சயமாக இந்த தேர்வில் நான் வெற்றி பெற்று அரசு பணிக்கு செல்வேன் என்ற கனவோடு உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிங்கள். உங்களோடு என்றும் Olympia IAS Academy தொடர்ந்து பயணிக்கும். நன்றி, வணக்கம்.